வணக்கம்.
வணக்கம். பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை. இந்த சூழ்நிலையில ஒவ்வொரு கள நிலவரம் எப்படி இருக்கு, ஒவ்வொரு தொகுதிகளும் யாருக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னு நம்ம வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக மட்டும்தான் இருக்கு பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தா. ஸோ அந்த தொகுதி 33 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடுது.
ஆமாம்,
அப்படி 33 தொகுதிகளில் சில தொகுதிகளில் ரொம்ப மோசமான சூழ்நிலையில் அதிமுக இருக்கு. அதாவது மூன்றாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டு இருக்கு. ஆமா, நம்மளுடைய அந்த ஒரு கணிப்புப்படி அப்படி பார்க்குறப்போ ஒரு 12 தொகுதிகளில் அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிறது இன்னைய நிலை இருக்கு.
கணிப்புப்படி. ம் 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 ம்
இதுதான் நம்ம இதை பார்க்க போறோம். எந்தெந்த தொகுதிகளில் அதிமுக இந்த அளவுக்கு பின்னடைவா இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம்.
ம் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எடுத்துக்கிட்டது கன்னியாகுமரி.
சார்
நம்ம தெற்க இருந்தே வருவோம்.
வருவோம்.
ஏன்னா கன்னியாகுமரி வந்து எப்பவுமே அது ஒரு தேசிய நீரோட்டமான ஒரு தொகுதி. அந்த மாவட்டமும் சரி, அந்த தொகுதி எல்லாமே அதுதான்.
தொகுதி வெரி குட்.
அதில் என்னன்னா காங்கிரஸுக்கு ஒரு நல்ல செல்வாக்கு எப்பவுமே உண்டு. அதுக்கு அடுத்தது நம்ம திராவிட கட்சிகளை விட அங்கே பாரதிய ஜனதாவும் கொஞ்சம் நல்லா இருக்குது.
பாரதிய ஜனதா இருக்கு.
அதாவது தேசிய நீரோட்டம் தான் கன்னியாகுமரி மாவட்டம். அந்த வகையில் பார்க்கும்போது நம்பர் 1 இருக்கிறவர் அங்கே விஜய் வசந்த் தான்.
விஜய் அதான் இந்த எம்பி, தற்போது எம்பி.
ஆமாம், சிட்டிங் எம்பி.
ஆமா,
அங்கே வந்து அதிமுக வேட்பாளராக பசிலியன் நசரேத் அப்படிங்கிறவரை ஒருத்தரை நிறுத்தியிருக்காங்க.
அப்படி புதுமுகம் புதுமுகம்
ஆமாம், அதிமுக வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. அவர் சமீபத்தில் தான் அந்த கட்சிக்கே வந்தவர்.
வந்தவர்.
அப்புறம் மேல்கொண்டு என்னன்னா அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாடார் சமூகம் கொஞ்சம் அதிகம், ரெண்டாவது வெள்ளாளர் சொல்லுவாங்க.
அதிகம்
ஆனால் இவர் ரெண்டு சமூகமும் இல்லாமல் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவரை நிறுத்தியிருக்காங்க.
வந்தவர்.
அது ஒரு பின்னடைவு. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் பாஜகவும் காங்கிரஸும் அவங்க தேசிய நீரோட்டம் மற்றும் கூட்டணி கட்சிகள் பலம் இருக்குது. அதிமுகவுக்கு அது இல்லை. ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுக 3வது இடத்துல தான் இப்போ வரைக்கும் இருக்கு.
இல்லை, ஒரு கிறிஸ்தவர்கள் வாக்குகள் கண்டிப்பா போகல அவருக்கு.
இல்லை, கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறத ஒரு மத அடிப்படையில் அங்கே இல்லை, அந்த மாதிரி எல்லாம் வராது.
அப்படி இல்லையா? இல்லை, மதம் மிகப்பெரிய ஒரு
இது இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அந்த அளவெல்லாம் வராது. இப்போ அவங்க பார்க்கறது வந்து தேசிய நீரோட்டமா திராவிடமா அப்படின்னு பார்க்கும்போது அது தேசிய நீரோட்டத்தில் தான் அது போகுது. ஸோ அதிமுகவுக்கு அது கொஞ்சம் பின்னடைவாக தான் இன்னைக்கு நிலவரம் இருக்கு.
அப்படி பார்க்குறப்ப அடுத்த கட்டமாக நம்ம பார்த்தோம்னா இப்போ
ஆமாம், திருநெல்வேலி
திருநெல்வேலி நம்ம ஏற்கனவே பேசணும். நான் எதிர்பார்க்காத ஒரு congress வேட்பாளர் ராபர்ட் ரூபஸ், அவருக்கு வந்து எதிர்பார்க்கல.
வேட்பாளர். ஆமாம்,
என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஆக்சுவலாக இவருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சிறுபான்மை பீட்டர் அல்போன்ஸ் சிறுபான்மை ஆணைய தலைவராக இருக்கார் அவரு, அவருக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பீட்டருக்கு. ஆமாம் ஆமாம். ம்
பட் திடீர்னு இவருக்கு வாய்ப்பு.
ம்
ஆனாலும் தற்போதைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் கடுமையான ஃபைட்டு.
போட்டி.
காரணம் என்னன்னா, ஏற்கனவே நயினாரை பற்றி நிறைய நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
இந்த முறை நயினார் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. அதனால காங்கிரஸுக்கும் அதிமுகவும் கடுமையாக போட்டிங்கிறதுனால மூன்றாவது இடத்துல இருக்கிற ஜான்சி ராணி, அதிமுக வேட்பாளர் ஜான்சி ராணி மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுறார்.
ஆமாம். ஏன்னா நான் வந்து அங்கே ஒரு விசாரித்த அளவும் நேரில் சில இடங்களில் பார்த்த அளவுலையும் அதிமுக தொண்டர்களே நயினாரை ஆதரிக்கிறாங்க சில இடங்கள்ல பழைய பாசத்தில்.
அது பழைய பாசமா, பழைய பாசம் பின்னாடி இருக்கு.
அதுவும் இந்த அம்மாவுக்கு ஒரு பின்னடைவாக இருக்குது.
ஆனால் பட் ஜான்சி ராணிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நேம் இருக்கு அதிமுக, நல்ல வேட்பாளர்.
ஆமாம். இல்லை, அவங்க நல்ல வேட்பாளர், அவங்க ஒரு போராட்ட வீராங்கனைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவு அவங்க பேரூராட்சி தலைவராக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல வேட்பாளர்.
அவங்க நல்ல வேட்பாளர்ல எந்த குறையும் இல்லை. பட் வந்து கட்சி நிலவரம் அங்கே அப்படிதான் இருக்கு.
நிலவரம் அப்படி இருக்குது.
ஆமாம்
அப்படி தேனி நம்ம ஏற்கனவே பேசின விஷயங்கள் தேனி
ஆமாம். தேனியை நம்ம பார்த்துருக்குறோம். தேனி வந்து ஒரு விஐபி தொகுதின்னு கூட நம்ம பேசிக்கிட்டோம்.
பேசியிருக்கோம்.
அங்கே எப்படின்னா திமுக தங்க தமிழ்ச்செல்வன், பாரதிய ஜனதா ஆதரவோட டிடிவி நிற்கிறாரு.
டிடிவி இருக்கிறாரு,
ஆமாம், இவங்க நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் கடுமையான ஃபைட்டு, ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க.
சேர்ந்தவங்க
ஆனால் அதிமுக அங்கே பலமாக இருந்தால் கூட அவங்க வந்து இந்த முக்குலத்தோர் அல்லாத ஒருத்தரை போட்டிருக்கிறாங்க.
இருக்கு, இல்லாதவராக இருக்காரு.
மேற்கொண்டு அதிமுகவுக்கு கூட்டணி பலமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தேனியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் பணபலத்தோடு நிற்கிறாங்க.
கடுமையான போட்டி இருக்கு, அவங்க ரெண்டு பேத்துக்கு போட்டி.
கடுமையான பணபலமும் இருக்குது, அதிகார பலமும் இருக்குது. அந்த அளவு நிற்கிறதுனால அதிமுக அங்கேயும் இப்போதைக்கு மூணாவது இடத்துல தான்
தற்போ நாராயணசாமி வந்து ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்.
சேர்ந்தவர், முக்குலத்தோர்.
அவங்க ரெண்டு பேரும் முக்குளத்தோருங்கிறதுனால பட் நீங்க நம்ம நினைக்கிறோம், ஆனா அப்படி பார்த்தா முக்குளத்தை சார்ந்த எல்லாமே நாராயணசாமிக்கு போடுவாங்களா, அது ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு.
ஸோ அந்த வகையில நம்ம நீங்க சொன்ன மாதிரி தற்போதைய நிலையில அதிமுக மூன்றாவது இடத்துல
ஆமாம், மூணாவது இடத்துல தான் தேனி தொகுதியிலையும் இருக்கு.
இருக்குது.
ம்.
இப்போ அடுத்ததான் எடுத்துக்கிட்டோம்னா சிவகங்கை. சிவகங்கை தொகுதியில நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கையில் ஏற்கனவே கார்த்தி சிதம்பரம் இருக்காரு.
congress வேட்பாளர், சிட்டிங் எம்பி.
அவர் தற்போதைய சிட்டிங் எம்பி அவர் தான் congress.
ஆமாம்,
பட் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவு பெற்ற தேவநாதன் யாதவ் அவர் வந்து உங்களுக்கு யாதவ் அந்த ஏற்கனவே பேர்ல வச்சிருக்காங்க.
தேவநாதன் யாதவ். ஆமாம், அந்த சமூகமும் அங்க கணிசமா இருக்கு, கணிசமா இருக்கிறாங்க.
சமூகம் வந்து சிவகங்கையில வந்து கடுமை இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கும் காங்கிரஸுங்கிற ஒரு பலத்தோட, ஏன்னா அவருக்கு வந்து சமூகம் பெரிய லெவல்ல இல்லைனாலும், யாரு கார்த்திக் சிதம்பரத்துக்கு அவர் சார்ந்த ஆட்கள் பெரிய லெவல்ல இல்லைனாலும் காங்கிரஸும் திமுக கூட்டணியும் பலம் வந்து மிகப்பெரிய பலத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கும் தேவநாதன் யாதவுக்கும் ஒரு கடுமையான போட்டி நிலவரதுனால அங்கே மூணாவது இடத்துல யாருமே எதிர்பார்க்கல.
ம் ம். இல்லைனாலும் ஆமாம், கூட்டணி பலம். ஆமாம், இருக்குது. கடுமையான ஒரு போட்டி தான். ம்.
மைனாரிட்டியா இருக்கிற ஒரு சேவியர் தாசன் ஒருத்தரை, ஏன்னா சில விஷயங்கள்ல எடப்பாடியை வந்து நீங்க பாராட்டி தான் ஆகணும்.
நிறுத்தியிருக்காங்க. ஆமாம்,
புதுமுகம்னாலும் சரி, ஒரு யாருமே எதிர்பார்க்காது. இவங்கெல்லாம் வந்து நம்ம லிஸ்ட்லேயே இல்லை. அவர் சேவியர் தாசெல்லாம் அவரை அனௌன்ஸ் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்லை. ஆமாம் ஆமாம்.
இல்லை, அவரும் கொஞ்சம் இந்த மூணாவது இடம்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த இடத்துக்கு தான் அங்கே இருக்குது சிவகங்கை நிலவரம்.
மூணாவது இடம். ஆமாம் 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 ஆமாம், அதுதான் நிலவரம்.
ஆமாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஐந்தாவது நம்ம பார்த்ததுல தஞ்சாவூர்.
ம். தஞ்சாவூர்
தஞ்சாவூர் இடம் நிலைமை வந்து எப்படி இருக்கு?
அது தேமுதிக அதிமுக வேட்பாளராக தேமுதிகவுக்கு கொடுத்துருக்காங்க.
சிவனேசன். ஆமாம் ஆமாம் ஆமாம்
சிவனேசனுக்கு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து திமுக வேட்பாளராக புதுமுகம் முரசொலிங்கிறவரை நிறுத்தியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போட்டுருக்காங்க.
அப்புறம் பாரதிய ஜனதாவில் கருப்பு முருகானந்தம்.
கருப்பு முருகானந்தம்.
கருப்பு முருகானந்தம் வந்து அரசியலில் பழுத்த ஒரு அனுபவசாலி.
ஆமாம், அவர் கடுமையான ஒரு 30-20 வருஷமா போராடிட்டு இருக்காரு.
அவர் முக்குலத்தோர் சமூகம் அந்த மாதிரி போராடிட்டு இருக்கார்.
அவரும் ஒரு போராட்டம் போராடிட்டு இருக்காரு.
அந்த தொகுதியிலே போட்டிட்டு கட்சியிலையும் ஒரு செல்வாக்குள்ளவராக இருக்கார்.
ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ அங்கே வந்து திமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கொஞ்சம் கடுமையான போட்டி நிலவுது.
கடுமையான போட்டி தான்.
இது அதிமுக உடைய கூட்டணி.
ஏன்னா அதில் நல்லா பார்த்தீங்கன்னா அங்கே வைத்தியலிங்கம், அதாவது ஓபிஎஸ் அணியில் இருக்கிற அடுத்த கட்டத்தில் இருக்கிறவர் அவருக்கு இது ஒரு கௌரவ பிரச்சனையாக நினைக்கிறார்.
வைத்தியலிங்கம் தான் பிரச்சனை.
அதிமுகவை தோற்கடிச்சே காட்டி ஆகணும், அது அந்த செல்வாக்கு நம்ம செல்வாக்கு அவர் காட்டணுங்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, கடுமை கௌரவ பிரச்சனை எடுத்து ஒர்க் பண்றாரு.
அது ஒரு கௌரவ பிரச்சனையை எடுத்து வேலை செய்கிறாரு.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிமுக அங்கே வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுது.
அங்கேயும் அதாவது அதிமுக கூட்டணி, அதிமுக ஆமாம்,
ஆமாம், கூட்டணி, ஆமாம் சாரி, தேமுதிக இருக்கிறதுனால அதிமுக கூட்டணி அங்கே வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுது.
மூணாவது இடத்துக்கு. ஆமாம்.
நீங்கள் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடலூர் சிவக்கொழுந்து.
ஆமாம், கடலூரில் வந்து வேட்பாளர் யாருன்னா ஆரணியில இருந்து இங்கே வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம், அதுவும் தேமுதிக தான்.
அவர் வந்து congress வேட்பாளர் நம்ம விஷ்ணு பிரசாத் டாக்டர்.
ஆமாம், யார் இவர்? மைத்துனர்.
ஆமாம், நம்ம அதாவது சகோதரியும் சகோதரனுமா இந்த தடவை களத்தில் நிற்கிறது இவங்க தான்.
ஆமாம் ஆமாம், மைத்துனர். ஆமாம் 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 ஆமாம், அவர்.
தர்மபுரியில் நிற்கிறாங்கல்ல, அவங்களுடைய சகோதரர் தான் இவர் விஷ்ணு பிரசாத்.
ஆமாம் ஆமாம், அவர் நிற்கிறாரு.
ஆரணி தான் வழக்கமாக அவர் போட்டியிடுவார். இந்த தடவை கடலூருக்கு மாறி வந்ததுனால எதிர்த்து நிற்கிறவர் ஆமாம் பிஎம்கே தங்கர் பச்சான்.
இயக்குனர் தங்கப்பச்சான் வந்திருந்தார், பிஎம்கே.
யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேண்டிடேட்டு.
ஆமாம், எதிர்பார்க்க நல்ல கேண்டிடேட்.
அவர் கிளி ஜோசியம், உடுக்கடிக்கிறது, இந்த மாதிரி அவரும் ஒரு கலகலப்பு.
அடிச்சு அவர் ஏன்னா அவர் எதிர்பார்க்கல. அதாவது அரசியல் வந்து இந்த அளவுக்கு அவருக்கு வந்து நெருக்கடியை கொடுக்கணும்னு நினைக்கல. என்ன காரணம்னா அவர் ரொம்ப யதார்த்தமான சுதந்திரத்தை வந்து சுவாசிக்கக்கூடிய ஒரு இயக்குனராக நினைச்சிட்டு இருந்தாரு.
இல்லை, அவர் வந்து அவருடைய எளிமை தான் அங்கே இப்போ பேசப்படுது. நல்ல கள பணியாற்றுறார். அவரும் சரி, அவரோட சார்ந்தவர்களும் நல்ல டஃப் கொடுக்குறாங்க.
பணியாற்றுறாரு, கொடுக்குறாங்க.
ஸோ சிவக்கொழுந்து கொஞ்சம் அங்கேயும் பின்னடைவு.
அது தேமுதிகங்கிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே அதிமுகனாவே ரெட்டையில தான் அதில் வந்து அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிடுறாங்க.
தேமுதிக. ஆமாம், ரெட்டையில இருந்தால் கூட கொஞ்சம் ஃபைட் பண்ணியிருக்கலாம். அங்கே அதுவும் இல்லாதனால அப்படியே கொஞ்சம் அங்கே பின்னடைவாக தான் அங்கேயும் காணப்படுது.
இப்போ நம்மளுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு தொகுதி, அதாவது நம்ம பக்கத்து மாவட்டம் பெரம்பலூர். இப்போ பெரம்பலூர் எடுத்துக்கிறோம். நம்ம பெரம்பலூர் எடுத்துட்டோம்னா அங்கே உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் திமுக வேட்பாளர் யாருன்னா அமைச்சர் நேருடைய மகன் வந்து அருண் நேரு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ஒரு நேருடைய பையன்
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா சிட்டிங் எம்பி பாரிவேந்தர், அவர் பிஜேபி சின்னத்திலேயே நிற்கிறார்.
பாரிவேந்தர் பிஜேபி நிற்கிறாரு. ஆமாம்,
அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல போட்டி இருக்கு.
இருக்கு.
என்ன காரணம்னா ரெண்டு பேருமே எல்லா வகையிலையும் பலமான ஆட்களாக இருக்கிறாங்க.
ஆட்கள்
அவங்க திமுக ஆல்ரெடி கூட்டணி பலத்தோட இருக்குது.
இருக்குது
பாரி வந்து ஏற்கனவே செஞ்ச சில விஷயங்களை சொல்லி ஓட்டு கேட்கிறாரு.
சொல்றாரு.
ஸோ அதனால அவங்க ரெண்டு பேருமே ஆமா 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 பிரச்சாரம் பண்றாரு,
அதான் இலவசமா நிறைய பேருக்கு கல்வி கொடுக்குறேன் கல்வி கொடுக்குறேன்லாம் அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் போற இடங்களுக்கு கூட்டமும் நல்லா வருது.
கூட்டம் இருக்கு.
ஆமா,
ரெண்டாவது அவங்களுக்கு ஏற்கனவே களம் வந்து அவர் தெரிஞ்ச களம்ங்கிறதுனால அவர் வந்து நூக்கன் கார்னர் போக ஆரம்பிக்கிறாரு. யாரை என்ன சரி பண்ணணும்லாம் நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பலன் கொடுக்குங்கிறது தெரியாது.
தெரியல.
அதனால அதிமுக சந்திரமோகன் அவர் வந்து இத்தனைக்கும் புதுமுகம் தான்.
இது புதுமுகம் அவரு சந்திரமோகன்,
அவர் நம்ம பழைய ஏற்கனவே வனத்துறை அமைச்சர் செல்வராஜ், ஆமா சகோதரர் மகன் அவர்.
செல்வராஜோடைய அண்ணன் பையன். அண்ணன். ஆமா ஆமா,
இத்தனைக்கும் பெரும்பான்மை சமூகமான முத்தரையர் சமூகத்து இருந்தாலுமே பட்டு அவர் வந்து ஆட்டோமேட்டிக்கா இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிற அடியில அவர் மூணாவதா போயிடுறாரு, மூணாவது இடத்துக்கு போயிடுறாரு இப்போதைக்கு.
சமூகத்தை முத்தரையர் சமூகம். ம் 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 அதாங்க நிலவரம்
அதுதான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த தேர்தல் நாள் வரைக்கும் கூட அவர் மூன்றாவது இடத்துல தான் இருப்பாரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கள நிலவரமாக இருக்குது.
இருப்ப. கள நிலவரமா இருக்கு. ம்
நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா தருமபுரி, 8வது இடம் தருமபுரி.
ம் தருமபுரி
யார் ஒரு ஸ்டார் வேல்யூ சௌமியா அன்புமணி.
நம்ம இவங்க சௌமியா நிற்கிறாங்க, பாரதிய ஜனதா கூட்டணி, அவங்க பாமகவில் நிற்கிறாங்க.
ஆமாம் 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 அவங்க நிற்கிறாங்க. ஆமாம்.
அது திமுக சார்பில் மணி நிற்கிறார், அவர் மாவட்ட செயலாளர் வக்கீல்.
ஓ ஓ
அங்கே அதிமுக சார்பில் நிற்கிறவர் டாக்டர் அசோகன், அவர் டாக்டர்.
அசோக் டாக்டரு. ஓ
அவங்க அப்பா வந்து நகர செயலாளராக இருக்கார் ரவீன்ட்டு.
திமுக.
ஆமாம், சாரி, அதிமுக நகர செயலாளருடைய பையன்தான் டாக்டர் அசோகன்.
ஓ சாரி சாரி.
ஆனால் இவர் பெரும்பாலும் அரசியல் ஈடுபாடுலாம் இல்லாமல் தான் இருந்தார்.
இது புதுமுகம் தானே ரெண்டு.
ஆமாம், இவரை புதுமுகமாக அவங்க அப்பா இறக்கி விட்டுருக்காரு, களத்தில் வாப்பா இறங்கி பாரு அப்படின்ட்டு.
ஓ ஓ ஓ ஓ அவரும் 1 இயர் சமூகம் தானே அவரு?
ஆனால் வன்னியர் சமூகம் தான், அந்த 3 பேருமே வன்னியர் சமூகம் தான் அங்கே நிற்கிறாங்க.
Very good very good very good very good.
ஆனால் திமுக பக்கம் பார்த்தீங்கன்னா கூட்டணி பலம்.
பலம்.
இவங்க வந்து நாங்கள் வன்னியருடைய ஏகோபித்த வாரிசு நாங்கள் தான் இவங்க நிற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ திமுக பாமக இடையே கொஞ்சம் கடுமையான போட்டி இருக்குது.
போட்டி
அதில் அதிமுக ஆட்டோமேட்டிக்காக பின்னால் 3வது இடத்துல தான் இருக்குது.
ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போயிடுது, பின்னாடி போயிடுது. காரணம்
அவரும் களத்துக்கு புதுசுங்கிறதுனால இன்னும் யதார்த்தங்கள் அவருக்கு வரல. அந்த அளவு தான் அங்கே தருமபுரி களம் இருக்குது.
இப்போ தருமபுரி நம்ம ஒட்டி இருக்கிறப்பையும் அதே சூழ்நிலை தான் கிருஷ்ணகிரியும். நீங்கள் கிருஷ்ணகிரியை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோபிநாத் வந்து congress வேட்பாளர், அவர் ஆமாம் நின்னவர் ரொம்ப எதிர்பார்த்தாரு.
ஆமாம், அவர் 3 தடவை எம்எல்ஏவா இருந்தவர், அவர் பெரிய அரசியல்வாதி.
என்ன காரணம்னா இதில் என்ன பிரச்சனைனா congress ல ஏற்கனவே இருந்த டாக்டர் செல்லகுமாருக்கு வந்து வாய்ப்பு அங்கே இல்லாமல் இவருக்கு வந்து எதிர்பார்க்கல. பட் காரணம் என்ன, இவர் டெல்லி லாபி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அவரு கொஞ்சம் நல்ல ஒர்க்கரும் கூட. அவர் ஆக்சுவலாக தெலுங்கு பேசக்கூடியவர்.
ஓ ஓ ஓ ஓ
ஆமாம், தெலுங்கு பேசக்கூடியவர். நல்ல
நாயுடு சமூகமா?
அவர் நாயுடா ரெட்டியான்னு தெரியல, ஆனால் தெலுங்கு தான்.
தெரியல தெரியல. ஏன்னா கிருஷ்ணகிரி பொதுவாக உங்களுக்கு வன்னியர் சமுதாயம் கொஞ்சம் அதிகமாக அங்கே கிடையாது.
இல்லை, அவங்க கம்மி. அங்கே வந்து கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி வேப்பனப்பள்ளி இந்த ரெண்டுல தான் அந்த வன்னியர்கள் கொஞ்சம் இருப்பாங்க.
ம்.
மற்றபடி இந்த பக்கம் போயிடுச்சிங்கன்னா கிடையாது.
இப்போ தருமபுரி சூழ்நிலை அங்கே கிடையாது. ஓ ஓ இல்லை.
கிருஷ்ணகிரி கொஞ்சம் மாற்றம். கிருஷ்ணகிரி அண்டு வேப்பனப்பள்ளி இப்படி போனீங்கன்னா கொஞ்சம் வன்னியர்கள் இருப்பாங்க.
ஓ புரியுது புரியுது.
அங்கே ஓசூர், தளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக அவங்க பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடம் இந்த சமூகம் தான் அங்கே இருக்கும்
ஆமாம், நீங்கள் சொல்றதை பார்த்தா இல்லை, கொஞ்சம் அந்த இடத்துல வந்து ஒரு பிஜேபி கொஞ்சம் அந்த இடத்துல இருக்குது, நல்லா இருக்கிற மாதிரி.
இருக்கு. அதுதான் அங்கே பிஜேபி வளர்ந்துருக்க காரணம்.
காரணம் என்ன?
அது வந்து பெங்களூருக்கு பக்கமான ஒரு நகரம் இல்லை, அதனால அது கொஞ்சம் தேசிய நீரோட்டம் மாதிரி இருக்கும்.
நரசிம்மன்.
அந்த அளவில் இவருக்கு கொடுத்துருக்காங்க.
அதனால இப்போ நம்ம பார்த்ததுல பிஜேபி வேட்பாளர் நரசிம்மன் வந்து கொஞ்சம் நல்லாவே ஒர்க் பண்றாரு.
ஆமாம்,
கணிசமான வாக்கு.
அவர் பழைய காங்கிரஸ்காரர், பழைய காங்கிரஸ் எம்பி அவர்.
ஓ ஓ
கிருஷ்ணகிரி பழைய காங்கிரஸ் எம்பி தான். அவர் கட்சியில் பிடிக்காம பாரதிய ஜனதா கூடி இப்போ அங்கே சீட்டை வாங்கிட்டு வேட்பாளராக வந்து நிற்காரு, ஒர்க் பண்ணுறாரு.
இப்போ வேட்பாளர் அவர் தான் வேட்பாளர். கொஞ்சம் நல்லாவே ஒர்க் பண்றாரு. அவர் கணிசமான வாக்குகள் பெறுவாருன்னு இப்போ நம்மளுடைய இந்த கணிப்புல இருக்குது.
ம்
அந்த காரணத்தினால ஜெயபிரகாஷ்ங்கிற அதிமுக வேட்பாளர் வந்து கொஞ்சம் அவருக்கான அந்த இவங்க ஃபைட்டில் அவரால் தாக்கு பிடிக்க முடியாதனால ஒரு மூணாவது இடத்துக்கு அவர்.
ஆமாம், இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ நீங்கள் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா வேலூர்.
வேலூர் அது சொல்லவே வேண்டாம். ஏன்னா வேலூர் வந்து ஒரு பெரிய ஒரு பணம் புழக்கமான ஒரு தொகுதி. ஏன்னா அது ஒரு வறட்சியான பூமிம்பாங்க, ஒரு இடத்துல வெயில் அதிகமாக இருக்கும்பாங்க. ஆனால் இப்போ பணம் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு வேலூரில்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான். ஆமாம்,
அங்கே வந்து திமுக சார்பில் துரைமுருகனுடைய பையன் கதிரானந்த் நிற்கிறாரு.
நம்ம கதிரானந்த். ஆமாம்,
அதிமுக சாரி பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் புதிய நீதி கட்சியுடைய நிறுவனர் ஏசி சண்முகம் நிற்கிறாரு.
புதிய நீதி கட்சியோட ஏசி சண்முகம்.
இதுல வந்து அதிமுக வேட்பாளர்
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பசுபதி வந்து அவரால் பெரிய லெவலில் அவரால் இருக்க முடியல அவரால். என்ன அதுக்கு காரணம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நீங்கள் கதிரானந்த் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு பெரிய சிட்டிங் எம்பி, ஒரு பெரிய தொகுதி, அதாவது என்ன சொல்றது, ஒரு ரெண்டு கூட்டணி பலத்தில் அவர் பெருசாக இருக்காரு.
சிட்டிங் எம்பி அவரு இருக்காரு. அவங்க அப்பாவும் ஒரு பாரம்பரியமான அரசியல்வாதி.
அவங்க
ஒரு 9 தடவை அந்த இதுல எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாரு, ஜெயிச்சிருக்காரு, தோத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால அந்த செல்வாக்குல தான் இவர் இருக்காரு.
ஏசிஎஸ் மேல ஒரு சிம்பத்தி இருக்கு இப்போ. இந்த முறை நம்ம பார்த்ததுல ஏசி சண்முகத்துக்கு ஒரு சிம்பத்தி இருக்கு.
ம் ம்
காரணம் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் நின்று தோக்குறாரு.
தோக்குறாரு.
ரெண்டாவது அவரும் ஒரு கல்வி நிறுவனர், அவரு கல்வி தந்தையா இருக்காரு.
ஆமா ஆமா, கல்வி நிறைய வச்சிருக்காரு, இருக்காரு.
நிறைய விஷயங்கள் அவரும் பண்ணிட்டு இருக்கிறாரு சைலண்டா.
ம்
ஸோ அதனால அவருக்கு ஒரு நல்ல இருக்கிறதுனால பசுபதிக்கு வந்து, அதாவது அதிமுக வேட்பாளருக்கு மூன்றாவது இடம் அப்படிங்கிறது தான் தற்போதைய சூழ்நிலையா இருக்குது.
ம் ஆமா இருக்கு.
நம்ம 11 இல்லை, நம்ம இது பார்க்கணும், மத்திய சென்னைன்னு பார்க்கல.
அடுத்தது நம்ம பாண்டிச்சேரி. சரி சரி சரி.
மத்திய சென்னை வந்து நம்ம தேமுதிக வேட்பாளர் பார்த்தசாரதி அங்கே நீங்கள் மத்திய சென்னை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பெரிய யார் பெரிய ஜாம்பவான்னு சொல்கிறக்கூடிய முரசொலி மாறனுடைய பையன் தயாநிதி.
பார்த்தா சார் ஆமா, முரசொலி மாறனுடைய பையன் தயாநிதி நிற்கிறாரு அங்க திமுக சார்பில்.
ஆமாம், அவர் நிற்கிறாரு. ஆமாம்,
அதிமுக சார்பில் சாரி பாரதிய ஜனதா சார்பில் வினோஜ் செல்வம்.
வினோஜ் செல்வம், வினோஜ் செல்வம் நிற்கிறாப்புல.
ஆமா, அவரும் சரியான ஃபைட்டு, கடுமையான ஒர்க்கரு.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, கடுமையாக ஒர்க் பண்ணுறாப்புல, நல்லா ஒர்க் பண்ணுறாப்புல, சரியா இருக்கு.
அதாவது பாரதிய ஜனதாவில் இப்படிப்பட்ட ஒர்க்கர் இருக்காரான்னு ஒரு மலைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய ஒர்க்கெல்லாம் இருக்கு.
இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு அவரு. இல்லை, நீங்கள் திமுகவுக்கு தண்ணி காட்டுறாரு. காரணம் என்னன்னா, இந்த வெள்ளத்தில் எங்கே வந்தார், எங்கே மத்திய அமைச்சராக இருந்தான்னு சொன்னாங்க, எம்பி எங்கே வெளியே வந்தார், தயாநிதி மாறன் போட் கிளப்லேருந்து வெளியே வரலன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக கேட்குறேன்.
ம் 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 வரல.
நான் எல்லாம் இருக்கிறேன், இங்கே ஃபோட்டோ காட்டுங்க, நீ வெள்ளத்தில் வந்தீங்கல்ல, எங்கே நீங்கள் கண்டிப்பாக அரசியல்வாதி ஃபோட்டோ எடுத்துருப்பீங்கல்ல, ஃபோட்டோவை காட்டுங்கன்னு தயாநிதி மாறனுக்கு சவால் விடுறாரு.
ம் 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 காட்டுங்க. ம்
முன்னாடி செல்வம் வந்து பக்காவாக நல்லா பண்ணுறாரு.
ம்.
பட் அவங்க ரெண்டு பேத்துக்கும் கடுமையான ஒரு போட்டி.
மேலும் இந்த வட மாநிலத்தவர் ஓட்டையும் அவர் நல்லா கேட்ச் பண்ணியிருந்தார்.
போன முறை கிட்டத்தட்ட அவர் ஏற்கனவே நல்ல ஹிந்தி பேசக்கூடிய ஒரு தொழிலதிபர் அவர்.
ஆமாம்.
அதனால பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்கள்ட்ட ஒரு ஈஸியாக அப்ரோச்சில் இருக்கிறாரு. ரெண்டு பார்த்தசாரதி வந்து ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தவர், ரொம்ப ஒரு நாளாக நீண்ட பயணத்தில் தான் இருக்கார்.
தேமுதிக எம்எல்ஏவா இருந்தவர். இல்லை, அவர் நல்ல மனுஷன்தான்.
ஆமாம், வேண்டியவர் தான் களம்.
விஜயகாந்துக்கு ரொம்ப ஒரு விசுவாசி. ஆனா கூட களம் வந்து அவருக்கு சாதகமாக இல்லை.
ரெண்டாவது அவரால் முதல் பழைய அளவுக்கு பணம் பலம்ங்கிறது ஒரு முக்கியமாக இருக்குது.
அதாவது
சென்னையெல்லாம் சொல்லவே வேணாம் நீங்கள்.
மத்திய சென்னையில வந்து பணம் கடுமையா விளையாடுது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அதை
அதாவது செல்வமும் வினோஜ் செல்வமும் சரி குறைஞ்சவர் கிடையாது, விளையாடத்தான் செய்யறாரு.
ஆமாம் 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 அடித்த அளவுக்கு இல்லை. அவருக்கு வந்து
அவங்களுக்கு முன்ன இவங்கெல்லாம் நிக்க முடியல.
வட மாநிலத்தவருடைய பெரிய சப்போர்ட் அவருக்கு இருக்குது.
ஆமா,
அதில் நல்லா தெரியுது, அந்த விஷயம் தெரியுது. அதில் பார்த்த சாரதி ஆட்டோமேட்டிக்காக மூணாவது இடத்துக்கு அவர் போயிடுறாரு.
மூணாவது இடத்துக்கு வந்துட்டார்.
இப்போ இறுதியாக 12வது தொகுதி, 12 தொகுதின்னு சொல்ல முடியாது, Tamilnadu டில் 11 தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடம்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம சர்வேல மூணாவது 12வது இடமா தொகுதின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாண்டிச்சேரி.
புதுச்சேரி.
பாண்டிச்சேரியுடைய சூழ்நிலை என்னன்னா உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க பாருங்க, கன்னியாகுமரி மாதிரி தான்
புதுச்சேரி ஒரு தேசிய நீரோட்டம்
தேசிய கட்சிகளுக்கான ஒரு செல்வாக்கு தான் அதிகமாக இருக்கும் அது.
இருக்கும். ம்
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா congress எப்பயுமே ஆண்டாண்டு காலமாக பாண்டிச்சேரியில் இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
வைத்திலிங்கம், ஸோ அவருக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதனால் அவர் இருக்கார்.
ம் ம்
புதுசாக வந்திருக்கிற நமச்சிவாயம் அவர் கட்சி மாதிரி வந்திருந்தாலும், அதாவது கட்சி இப்போ சமீபத்தில் தான் பிஜேபிக்கு வந்திருந்தாலும், ஆமாம் ஆமாம், அரசியலில் புதுசு பழசுன்னு சொல்ல முடியாது, பட் பிஜேபிக்கு அது புதுசு தானே.
ம். இவர் எம்பிக்கு தான் புதுசா வந்திருக்காரு. அரசியல்ல அவர் பழைய ஆளு. ஆமா ஆமா.
ஆமாம், புதுசு அவர் வந்தாலும், ஆனாலும் அந்த ஒரு ஏற்கனவே உள்ள அந்த செல்வாக்கெல்லாம் பிஜேபிக்கு திசை மாற்றி கிட்டத்தட்ட கடுமையாக ஒர்க் பண்ணுறாரு.
ம் ம்
ஆனால் அதனால அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுக தனியாக மாட்டிக்கிச்சு, தமிழ் மாட்டிக்கிட்டு அவரால் பெரிய லெவலில் அவங்களால ஒன்றும்.
அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன். பொதுவாகவே அங்கே பாண்டிச்சேரியில் அதிமுக கொஞ்சம் பின்னடைவாக தான் போய் இருக்கு.
ஆமாம், பின்னாடி வரும் அப்படிதான் சொல்லணும்.
சிட்டிங்கில் இப்போ வந்து சட்டசபையில் அவங்களுக்கு எம்எல்ஏவே கிடையாது, அந்த அளவு பின்னடைவு தான் இருக்காங்க.
கிடையாது.
ஸோ அன்பழகன் அவர் மாநில நிர்வாகியாக இருக்கார், மாநில செயலாளர் அவர் தான்.
அன்பழகன் இல்லை இல்லை
அந்த நல்லா பண்ணுறாரு, நல்ல ஒர்க்கர் தான். பட் அங்கே வந்து அதிமுகவுக்கு எப்போவுமே கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்கு.
பின்னாடி திமுகவே நீங்கள் தனியாக நின்னதில்லை.
ஆமாம், நின்னது கிடையாது.
நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களும் காங்கிரஸோடைய ஏதோ ஒரு கூட்டணியில் தான் பலத்தில் தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே புதுச்சேரியில் அதிமுக ஆட்சி அமைச்சது.
ஓ ஓ ஓ very
ஆமாம், அங்கே தான் முதல் அதிமுக ஆட்சி அமைஞ்சது.
very good very good.
அந்த அளவு ஃபஸ்ட்டு இருந்தது தான். இப்போதைக்கு அங்கே அதிமுகவுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அதனால் இப்போதைய கணிப்புப்படி 12 தொகுதிகளில், அதாவது 9 தொகுதியில் அதிமுகவும் 3 தொகுதியில் தேமுதிகவும் 3வது இடத்துக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு இருக்கு.
இதுதான் தமிழக கள நிலவரம். தேமுதிகவும் மூணாவது இடத்துக்கு. இன்னொரு கள நிலவரம் சம்பந்தமா நம்ம அடுத்த நாளை பார்ப்போம்.
நாளைக்கு பார்ப்போம்.
நன்றி.
வணக்கம்.